வணக்கம். நம்ம வீட்டில் இன்றைக்கி பச்சை பயிரை வச்சு ஒரு எளிமையான சமையல். இது மீந்துட்டால் நைட்டுக்கு சப்பாத்தி தோசையோடு வச்சுக்கலாம். இதுக்கு சைடிஷாக சவ் சவ் குடமிளகா பொரியல் பண்ணி நூறு கிராம் பச்சை பருப்பை வறுத்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும். குக்கரில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதோட வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு இருந்தால் பூண்டு ஒரு ரெண்டு பரட்டி பரட்டி மல்லி இருக்கு இல்லையா, அந்த மல்லியை லேசாக வ வறுத்துட்டு ஒரு ஸ்பூன் மல்லியை எடுத்து நல்லா ஒன்று ரெண்டுமா உடச்சி தோல் ஊதிட்டு அதோட அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், நான் ஊற வச்சுருக்கிற பச்சை பயிறு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், தேவையான உப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா ரெண்டு வதக்கி வதக்கி அரிசி கழுவுன தண்ணி இருக்குது அதை ஊற்றி நான் ஒரு நாலு விசில் விட்டு எடுத்தேன். இதே கரண்டி அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி மத்தால் ஒன்று ரெண்டுமா கடைஞ்சிக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் இதை கொதிக்க விட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். வீட்டில் ஒரு குடமிளகாயும் கொஞ்சம் சவு சவும் இருந்தது, அது போட்டு ஒரு சின்னதாக ஒரு பொரியல். வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து கொஞ்சம் நிறைய போட்டு நிறைய வெங்காயம், பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா வதக்கி நம்ம தாளிப்புக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற சவு சவு, தேவையான உப்பு, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நான் ரெண்டு பரட்டு பரட்டி ஒரு கைப்பிடி அளவு தண்ணி ஊற்றி தட்டை போட்டு மூடினீங்கன்னா ரெண்டே நிமிஷத்தில் இது வெந்துடும். வெந்த சவு சவுவில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகாவை போட்டு அதுக்கு மேலே ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரக பவுடர் போட்டு ரெண்டு நிமிஷம் தட்.